ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தவெக தலைவர் விஜய் அவர்கள் சட்டமன்ற தேர்தலில் தனித்து போட்டியிடுறதுக்கும் இல்லைன்னா டிஎம்கேக்கு எதிரான வலுவான கூட்டணி அமைக்கிறதுக்கும் தீவிரமாக தயாராகிட்டு வர நிலையில் ஏடிஎம்கே பெரும் நெருக்கடியில் இருக்காங்க. தவெக கட்சி கூட்டணி அமையலைன்னா அதிமுக கட்சியின் அரசியல் எதிர்காலம் கேள்விக்குறி ஆகலான்னு கட்சியின் சில முக்கிய நிர்வாகிகள் எடப்பாடி பழனிசாமியிடம் அறிவுறுத்தி வர்றாங்க. சமீபத்தில் நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் கூட தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து விலகி அதிமுக தனித்து போட்டியிட்டு ஒரு தொகுதியிலையும் வெற்றி பெறாமல் கடும் தோல்வியை சந்திச்சாங்க. தவெக தனியாக போட்டியிடுற பட்சத்தில் இல்லைன்னா காங்கிரஸ் கூட போட்டியிடுற பட்சத்தில் விஜயோட மாபெரும் மக்கள் ஆதரவு, குறிப்பாக இளைஞர்களோட ஆதரவு கண்டிப்பாக தவேகாக்கு தான் இருக்கும்னு திமுக மற்றும் அதிமுக அஞ்சுறாங்க. இந்த நிலையில அதிமுகவோட அரசியல் களத்தை உறுதிப்படுத்த ஒரே வழி தவேகாவுடன் கூட்டணி அமைப்பது மட்டும்தான் மூத்த தலைவர்கள் சிலர் எடப்பாடி பழனிசாமிக்கு அறிவுறுத்தி வர்றாங்க. தளபதி விஜய் அவர்களை எதிர்க்கிறத விட அவரை அரவணைச்சிட்டு போகிறது தான் இப்போதைக்கு நல்லதுன்னு அதிமுக அரசியல் வட்டாரத்தில் பேசப்படுது.